நல்லா நோட் பண்ணுங்க, அந்த மீன் எப்படி வாய் அசைக்குது பாத்தீங்களா? அப்படியே மூச்சு இழுத்து இழுத்து விடுதுன்னு நினைக்கிறேன். அப்படி எப்படி இருக்கு பாருங்க. இன்னும் கொஞ்ச நேரம் விட்டா அப்படியே மீன் மேல இருந்து துள்ளிடும். அது மீன் தண்ணியில தான் வேகமா ஓடும். தரையில இருக்கும்போது உயிர் இருக்கா இல்லையானே தெரியாத அளவுக்கு நடிக்கும் தெரியுமா? இங்க பாரு பாரு, நண்டு எந்த அளவுக்கு வேகமா ஓடுதுன்னு. போச்சு போச்சு, ஹனி கால் உள்ள போகுது.
ஏய், இந்த மீனை நல்லா நோட் பண்ணுங்களேன். அதுக்கு உயிர் இருக்கு, ஆனாலும் அப்படியே செத்த மாதிரி நடிக்குது பாருங்களேன். மீன் நமக்கெல்லாம் செத்துச்சுன்னு தானே தோணுது, ஆனா நல்லா பாருங்க, நல்லா அசைச்சுக்கிட்டே இருக்கு. பாட்டி கையில கெட்டிமா புடிச்சு வச்சிருக்காங்க. இங்க பாரு, நிறைய மீன் உள்ள ஓடுது. ஏய், இந்த மீனை பாத்தீங்களா? அப்படி எப்படி துள்ளுதுன்னு. இது பாரு, ஆன்ட்டி மேல உட்காந்துட்டு இருக்கு. போச்சு போச்சு, துள்ளிடுச்சு, துள்ளி துள்ளி ஓடுது.
அன்பு, எனக்கு மட்டும் ஒண்ணு புரியவே மாட்டேங்குது. நீங்க எல்லாரும் நிக்கும் போது இந்த நண்டு வந்து என்னையே கடிக்குது, என் காலையே கடிக்குது. ஹனி, உன்னை மட்டும் கடிக்குதுன்னு நினைக்காதீங்க. பாரு என் Dress எப்படி புடிச்சு கடிக்குதுன்னு. நானும் எந்த அளவுக்கு ஜம்ப் பண்ணி பார்க்கறேன், விடவே மாட்டேங்குது. பாத்தியா, இப்பதான் விழுந்துச்சு. எனக்கு மட்டும் எப்படி இருக்கும்? உன்னை மட்டும் கடிக்குதுன்னு நினைக்கிறேன், எல்லாத்தையும் தான் கடிக்குது. இன்னும் பாரு, உள்ளார எந்த அளவுக்கு நிறைய நண்டு மீன் எல்லாம் இருக்குன்னு. பாட்டி மட்டும் அந்த பெரிய மீனை கையில வச்சுக்கிட்டு அவங்க பாட்டு உட்கார்ந்துக்கிட்டாங்க. அம்மா, என் பின்னாடி என்னமோ கடிக்கிற மாதிரியே இருக்குதே, என்னதுன்னு தெரியலையே. என்னது, என் காலுக்கு பின்னாடி ரெண்டு நண்டு இருக்குதா? போச்சோ, நண்டு தான் கடிச்சிட்டு இருந்ததா? எங்கேயுமே கால் வைக்க முடியலையே. பின்னாடி முன்னாடி நண்டு ரவுண்ட் கட்டி கடிச்சிட்டே இருக்குதே. என்ன பண்றதே ஒண்ணும் புரியல. இதை முதல்ல எடுத்து வீட்டுக்கு கொண்டு போகணும். இந்த நண்டுங்களாம் ஒரே கோவமா இருக்குதா? அப்படியே குட்டி நண்டு, பெரிய நண்டு, நிறைய நண்டு எல்லாம் நம்மளே சுத்திக்கிட்டே இருக்குதே. கையில பிடிச்சா நம்ம நறுக்குன்னு கடிச்சு விட்டுருது. போச்சு போச்சு, இப்போ ரோஸ் நல்லா மாட்டிக்கிட்டா. என் காலை விட்டு பெருசா. ஏய் ஆண்டிட்ட எவ்வளவு பெரிய நண்டு ஓடுது பாருங்க. பாட்டி பாட்டி, அந்த மீனை கீழே போட்டுருங்க, எப்படி துள்ளி குதிச்சு ஓடுதுன்னு பார்க்கலாம். ஏய் இங்க பாரு, அப்படி துள்ளுது, எப்படி துள்ளி ஓடுது பாத்தியா? எவ்வளவு பெரிய மீன். எனக்கு தெரிஞ்சு இந்த மீனுங்களாம் கொஞ்சம் சேட்டை கம்மியா தான் பண்ணுது. ஆனா இந்த நண்டுங்க தான் அதிகமா சேட்டை பண்ணுது. இந்த நண்டுங்க தான் அந்த மீன்ட்ட வலைனா சண்டைக்கும் போகுது. இந்த நண்டுங்களை நம்பவே முடியாது போல. சைடுல சைடுல பாத்துக்கிட்டு நல்லா கொடுக்க வச்சுக்கிட்டு நல்லா கடிக்குது, சண்டை போடுது. ஏய், இங்க பாரு, அதுக்கு நிறைய கோவமா இருக்கு. மண்ணை எப்படி தள்ளுது பாருங்க அந்த நண்டு. மண்ணை நல்லா இப்படி கையை வச்சுட்டு தள்ளுதுப்பா. இருக்கிறதுலே இந்த நண்டு தான் ரொம்ப கோவமாவும் பெருசாவும் இருக்கு. கொடுக்க எப்படி தூக்கிட்டு வருது பாத்தீங்களா? அப்படி எப்படி போகுது? இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தா போயிடுச்சு, என் கையே கடிச்சிருக்கும். எங்க மாமு வேற நிறைய மீன் புடிச்சுக்கிட்டே இருக்காங்க. நீங்களே பாருங்களேன், எவ்வளவு நிறைய மீன் புடிச்சிட்டு வந்திருக்காங்கன்னு. இதுல பெருசு பெருசா முன்ன புடிச்சிட்டு வந்திருந்தாங்களா, இப்ப நிறைய குட்டி மீன் புடிச்சிட்டு வந்திருக்காங்க. ஐயோ போச்சு, திரும்பவும் இந்த நண்டு என் காலுக்கிட்டே வருதே, எனக்கு ரொம்ப பயமா இருக்கே.
அஃபினக்கா, இந்த நண்டு என்கிட்ட ரொம்ப சண்டைக்கு வருதுக்கா. நான் அந்த சங்கு எடுக்கலான்னு போனேனா அப்படியே எப்படி தெரியுமா சண்டைக்கு வருது, நீங்களே பாருங்களேன். அப்படி எப்படி கடிக்கிற மாதிரி வேகமா ஓடுது பாருங்க.
ஏய், மீனுங்கெல்லாம் அப்படியே சேர்ந்து ஏதோ மீட்டிங் போடுற மாதிரி நிறைய மீனுங்க மட்டும் அப்படியே சேர்ந்து கும்பலா ஒரே இடத்துல இருக்கு பாருங்க. அதாவது கேமரால தான் நல்லா தெரியவே இல்லை, நல்லா நோட் பண்ணுங்களேன். சின்னதும் பெருசும் அப்படியே லைனா கும்பலா இருக்கு. நான் கால் வைக்கிறேன், அப்படியே பாருங்களேன். என் கால் எல்லாம் வந்து கும்பலா அந்த மீனுங்க எல்லாம் நல்லா காலை க்ளீன் பண்ணிடும். அது நமக்கு நல்லா அக்கு பஞ்சர் மாதிரி இருக்கும். நம்ம காலில் இருக்கிற அழுக்கெல்லாம் அது நல்லா சாப்பிட்டுடும்.
அன்பு அன்பு, எனக்கு பின்னாடி ஏதோ கடிக்குதுடா, என்னன்னு தெரியலடா, நண்டா என்னன்னு தெரியல, ப்ளீஸ் கொஞ்சம் பாரு. ஆமா, என் காலுக்கு பின்னாடி நண்டு தான் இருந்திருக்கு, அதுதான் என்ன நல்லா கடிச்சிருச்சு போச்சு, எனக்கு ரொம்ப வலிக்குது.
சரி சரி, ஏதாவது ஒரு கேரி பேக் மாதிரி எடுத்து இந்த மீனுங்கெல்லாம் புடிச்சு போட்டு நம்ம வீட்டுக்கு போகலாம். மழை வேற லைட்டா பேஞ்சிட்டே இருக்குல்ல, நம்ம வீட்டுக்கு சீக்கிரமா போயிடலாம். இந்த மீனெல்லாம் எடுத்து ஒரு கேரி பேக்ல போட்டுட்டு போயிடலாம். பாட்டி பாட்டி ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க பாட்டி, இந்த மீன் எல்லாம் எப்படியாவது எடுத்துட்டு போயிடலாம். அங்க போய் நம்ம வீட்டுக்கு பக்கத்துல உள்ள என் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு எல்லாம் நான் காட்டுவேன். பாட்டி ஏன் மீனை கையில பிடிக்கிறீங்க? அது எப்படி துள்ளுது பாத்தீங்களா?
அன்பு, மீனை கையில புடிச்சு போடாம எப்படி எடுத்து போட முடியும்? கையில புடிச்சதுக்கு சண்டை போடுற. அப்பனா இந்த நீயே புடிச்சு போட்டுக்கோ.
அன்பு, இங்க பாரு, நோட் பண்ணியா? இந்த நண்டு கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே மண்ணை நோண்டி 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 உள்ள பூந்துட்டே இருக்கு பாத்தியா? அது இப்படிதான் பூரு மாட்டுக்கு. கடல்ல நான் பார்த்திருக்கேன், அப்படியே ஓட்டை போட்டு மண்ணு உள்ள போய் பூந்துக்கும். யாராவது வந்தாங்கன்னா அப்படியே ஓட்டை உள்ளார பூந்துக்கும், அதுக்கப்புறமா வெளியே வந்துடும். இங்க வாங்க வாங்க, எல்லாரும் வந்து பாருங்களேன். இங்க என் காலுக்கிட்ட இந்த நண்டு வந்து உட்கார்ந்துகிட்டு எப்படி மண்ணை தள்ளுதுன்னு பாருங்களேன். பாட்டி கிட்ட போயிடுச்சு ஒரு நண்டு, இன்னொரு நண்டு என் காலுக்கிட்ட இருந்து அப்படியே எப்படி மண்ணை மூவ் பண்ணி மூவ் பண்ணி அப்படியே தள்ளுது பாருங்க. அது கொடுக்கால அப்படியே இப்படி இப்படி தள்ளுது பாருங்க. அது மாதிரி செஞ்சுதான் ஓட்டை போட்டு உள்ள போகும் போல. அந்த கொடுக்கு வச்சுதான் நல்லா நண்டு சாப்பிட மாட்டுக்கு. ஏ நல்லா நோட் பண்ணுங்களேன், கிட்ட வந்து பாருங்களேன், அப்படியே லைவா இருக்குல்ல, ரொம்பவே சூப்பரா இருக்கு. பார்க்க நல்லா தான் இருக்கு. ஆனா கோவம் வந்து நம்ம காலை பிடிச்சி அப்படி கடிக்குதே. இப்ப பாட்டி வேற பிடிச்சி கடிச்சிக்கிட்டே இருக்குது நண்டு. பாட்டி சேலை பிடிச்சி நல்லா கடிக்குது. ஏ திரும்பவும் பாத்தீங்களா, நிறைய மண்ணு கையில அள்ளி அப்படியே தள்ளுது. அந்த நண்டு மேல குட்டி குட்டி மீன் நிறைய வந்து வந்து விளையாடுது. ஏய் என்னதான்ப்பா பண்ணுது இந்த நண்டு? நிறைய மண் அள்ளி தள்ளுது. ஏய் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, என்ன பண்ணுதுன்னே தெரியல. இந்த நண்டு என்னமோ மண் அந்த அளவுக்கு நிறைய அள்ளி அள்ளி தள்ளிக்கிட்டே இருக்கு.
எல்லாரும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அந்த நண்டை எங்க மாமா பிடிச்சி இப்ப என்ன பண்ண போறாங்கன்னு பாருங்களேன். ஏன் பாத்தீங்களா பாத்தீங்களா எங்க மாமா பிடிக்க ட்ரை பண்றாங்க. அப்படி எப்படி கோவமா அப்படி எப்படி ஓடுதுன்னு பாத்தீங்களா? அப்படியே என்னமோ நல்ல பிள்ளை மாதிரி இருக்கு பாத்தீங்களா? என்ன ஓட்டம் ஓடுது, பிடிச்சி தூக்கவே முடியல. எப்படி எப்படி நிமித்திட்டு பாக்குது பாத்தீங்களா? பிடிச்சி அப்படியே எப்படி ஓடுது பாருங்க தப்பிச்சு. இந்த நண்டு சரியான ரொம்ப கோவக்கார நண்டா இருக்கு. அப்படியே கண்ணால் நல்லா பாக்குது. போச்சு போச்சு, பிடிக்கவே முடியல. ஏங்க பாத்தீங்களா எப்படியும் எங்க மாமா பிடிச்சிட்டாங்க. நல்லா கையை கடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க எப்படி எப்படி இருக்குன்னு. அது கொடுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்களா? போச்சு, கையை கடிக்குது. எந்த அளவுக்கு பாத்தீங்களா நல்லா கேட்ச் பண்ணி கடிக்குதுன்னு பாருங்களா. ஏ அதோட பேக் சைட்லாம் எப்படி வச்சிட்டு இருக்கு பாருங்க. அந்த வாயை திறந்துட்டு இருக்கு பாத்தீங்களா? கொடுக்கு அப்படியே நீட்டிக்கிட்டு.
அன்பே, நீ எப்படி கையில பயப்படாம வாங்குன? நீ பிடிக்க கத்துக்கிட்டியா? சரி சரி போதும், விட்டுடு, கீழே விட்டுடு. அன்பு, உன் சேட்டெல்லாம் இங்க பண்ணாத, என் தலைமையெல்லாம் விடாத, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அது கால்லெல்லாம் என் முடி மாட்டிக்கும்.